Gem Astro World channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். மிதுன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 2025ஆம் வருஷத்துல தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 3:22 AM மணியளவுல சூரிய பகவான் மேஷ ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் நேரத்துல தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் என்று அழைக்கப்படுகிறது. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். சென்ற தமிழ் வருடம், அதாவது குரோதி வருடம்னு பாத்தீங்கன்னா பகைமை உள்ள வருடம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அப்படிப்பட்ட குரோதி வருடம் முடிந்து உலகத்துக்கு நிறைவான ஒரு வருடம் பிறக்க போகிறது அப்படிங்கிறது இந்த விஸ்வாவசு வருடத்தின் அர்த்தம். இந்த தமிழ் புத்தாண்டுல மொத்தமுள்ள 12 ராசிகள்ல மிதுன ராசிக்கு தான் அதிக பலன்கள் கிடைக்கக்கூடிய வருடமா இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டின் பொது பலன்கள் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது இந்த வருடம் பொதுவாகவே நல்ல மழைப்பொழிவு உண்டு. வேளாண்மை, விவசாயம் ரொம்ப செழிப்பா இருக்கும். அக்ரி சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல், உணவகங்கள் போன்ற பிசினஸ், உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆடு மாடு, லைஃப் ஸ்டாக்னு சொல்லக்கூடிய கால்நடைகள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் நல்ல வளர்ச்சி பெறும். பொதுவாகவே எல்லா தொழில்களுமே வளம் பெறக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டுல உண்டு. மக்களுக்கு ஆன்மீக பற்று அதிகரிக்கும். அதே சமயத்துல மக்களுக்கு உடல்நல குறைபாடுகளால் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருஷத்துல இருக்கும். எனவே நன்மைகள் அதிகமாகவும் கொஞ்சம் தீமைகள் குறைவாகவும் இருந்து கலந்து வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருடம் அமையும். மிதுன ராசிக்கான புத்தாண்டு பலன் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது வருஷ பிறப்பின் ஆரம்பத்திலேயே மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய உபஜயஸ்தானமான 10ஆம் இடத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்துல சஞ்சரித்து இந்த வருடத்தை உங்களுக்கு ஆரம்பித்து கொடுக்க போகிறார். பொதுவாகவே சனி தான் இருக்கும் இடத்திற்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் என்ற அமைப்புல உங்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய 2.5 வருடம் தமிழ் புத்தாண்டுடன் சேர்த்து அடுத்து வரக்கூடிய 1.5 வருட காலங்கள், மொத்தம் 2.5 வருட காலங்கள் மிதுன ராசிக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 2.5 வருட காலகட்டங்கள் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். இந்த 2025 தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்த ஒரு மாத காலத்திலேயே கோச்சார குரு பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் குறையும், நல்ல தீர்க்கமான முடிவுகள் எடுக்கும் சிந்தனை மேலோங்கும், ஆன்மீக பற்று மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகரிக்கும். உங்க ராசி மேலேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய கோச்சார குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்து தர்ம சிந்தனையை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து விடுவார். எனவே நீங்க யாரும் கேட்காமலேயே உதவி செஞ்சு சில சங்கடங்களையும் தேவையில்லாத பேச்சுக்களையும் வாங்கி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புல மிதுன ராசி இருக்கும். எனவே மிதுன ராசிக்காரங்க தேவையில்லாம மற்றவங்க கேட்காம உதவி செய்ய வேண்டாம்.
ஆனா ஒருத்தர் வந்து விபத்துல சிக்கி இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு தாராளமா அவர் கேட்காம உதவி செஞ்சுதான் ஆகணும். ஆனா அது வேற விஷயம். ஆனா குடும்ப விவகாரங்கள்ல தேவையில்லாம அட்வைஸ் பண்றது, மற்றவர் கேட்காமல் உதவி செய்ய போவது, இதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு அவங்க கேட்டாங்கன்னா உதவி பண்ணுங்க. மற்றபடி நீங்களா போய் வழிய வழிய போய் உதவி செய்வது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய விசுவாவசு வருடம் உங்களுக்கு சமுதாயத்திலும் குடும்பத்திலும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுக்கு நன்மதிப்பை பெற்றுத்தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு குரு மற்றும் ராகுவின் தொடர்பு ஒரு சேர வருவதால் தமிழ் புத்தாண்டுல இந்த ஒரு வருட காலகட்டம் மிதுன ராசிக்காரங்க அதிகமா ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள், ஆன்மீக சுற்றுலாக்கள், நிறைய கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். கோவிலுக்கு போயிட்டு வருவது இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியங்களையும் நன்மையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு கொடுக்கும். உங்க வேலையில டிரான்ஸ்பர், வீடு மாற்றக்கூடிய சிந்தனை உள்ள மிதுன ராசிக்காரங்க அல்லது வேலையிலிருந்து ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரங்க, ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழிலுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கும் மிதுன ராசிக்காரர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வருட காலம் அவ்வளவு சாதகமா இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற வீட்டிலேயே அல்லது இருக்கிற வேலையிலேயே நீங்க ஒரு வருட காலத்தை நகர்த்துவது ஓரளவுக்கு நன்மை அப்படிங்கிற அமைப்புல 3ஆம் இடம்ங்கிற மாற்றத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வதால் இந்த பலன். கேது என்பது தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல சஞ்சாரம் செய்வதால் முடிந்த அளவு மாற்றத்தை பெரிய அளவில் செய்யாமல் இந்த ஒரு வருட காலத்திற்கு அப்படியே நீங்க ஓட்டுவது நல்லது. 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது உங்களுடைய இளைய சகோதரர் அல்லது சகோதரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது. 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருவார். டாக்குமெண்ட்னா உங்க கையில இருக்கிற டாக்குமெண்ட் மட்டும் கிடையாது, கம்ப்யூட்டர், போன்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் ஆகட்டும், அல்லது உங்களுடைய கம்ப்யூட்டரே ஆகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், பர்சனல் கம்ப்யூட்டரா இருந்தாலும் சரி, உங்களுடைய மொபைல் போன் தொலைந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கம்ப்யூட்டர் கிராஷ் ஆவதற்கான வாய்ப்புகள், இதுக்கெல்லாம் நீங்க உங்க டாக்குமெண்ட்ஸ் ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் இந்த வருஷம் உங்களுக்கு குறையும். அடுத்ததா வாகனம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது சில வாகன செலவுகள் பழுதெல்லாம் ஏற்படும். ஏன்னா சனியுடைய பார்வை உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு அடுத்து 2.5 வருஷத்துக்கு இருப்பதால வாகனங்களில் கொஞ்சம் செலவுகள் உண்டு. அதே மாதிரி வீட்டிலேயும் உங்களுக்கு, அதாவது சொந்த வீடு வைத்திருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட செலவுகள், மெயின்டெனன்ஸ் ஒர்க் எல்லாம் வரும். புதுசா வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அது 2 வீலர் ஆகட்டும், 4 வீலர் ஆகட்டும், பழைய வாகனம் வாங்குவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வாகனம் மட்டும் இல்ல, சொத்து வாங்க நினைக்கும் மிதுன ராசி அன்பர்களும் ஏற்கனவே கட்டின வீடு, ப்ராப்பர்ட்டி பழைய வீடா இருந்து வாங்குவது உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் என்ற அமைப்புல சனியுடைய பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு இருப்பதால் சனி சம்பந்தப்பட்ட, அதாவது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி போன்ற தொந்தரவுகள் இதெல்லாம் வந்துட்டு நீங்கிரும். சில மிதுன ராசிக்காரர்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வரலாம். சனியுடைய பார்வையால் இந்த தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருப்பதால் சனிக்குரிய ரொம்ப ஈஸியான பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினசரி மினிமம் ஒரு 30 நிமிஷம் வாக்கிங் போயிட்டு வருவது அல்லது 8 போட்டு நடப்பது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சனியால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்து கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில மிதுன ராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள் அவ்வளவு சீக்கிரமா தீர்வதற்கு வாய்ப்புகள் குறைவுதான். ஆனா பேச்சுவார்த்தை என்ற அமைப்புல நீங்க போகும் பொழுது அதற்கான தீர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே சிக்கல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் கேது பார்வை உங்களுடைய பூர்வீக ஸ்தானத்திற்கு, பூர்வீக சொத்து ஸ்தானத்துக்கு இருந்தாலும் குருவும் அதே 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதை தவற விட்டுறாதீங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டிருக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் கேதுவுடைய பார்வை உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு இருப்பதால, அதே சமயத்துல குருவுடைய பார்வையும் இருப்பதால கேது சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் முதலீடு செய்வது, குரு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், கேதுனா electronics, communication, computer, research field, biotechnology போன்ற துறைகளில், பேங்க் சம்பந்தப்பட்ட துறைகளில் முதலீடு செய்ய நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. ஆனா ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செய்வதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலேயே அதற்கான யோகம் இருந்தால் மட்டும் ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செய்யலாம். இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்ல இருந்து தள்ளி இருப்பதே உங்களுக்கு நல்லது. முன்னையே சொன்ன மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டுல மொத்தமுள்ள 12 ராசிகள்ல மிதுன ராசிக்கு தான் அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வருடமா இந்த தமிழ் புத்தாண்டு இருக்குது. ஸோ அந்த அமைப்புல மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சாதகமா இருக்கும். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சாதகமான வருடம். நல்ல வரன், நல்ல வது அமையும். ராகு உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு தொடர்பில் வருவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நெருங்கின சொந்தத்துல இல்லாமல் அந்நிய சொந்தத்திலிருந்து அல்லது தூர தேசத்திலிருந்து அல்லது வெளி மாநிலம், வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய வரன்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். காதல் திருமணம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷம் சில சிக்கல்களை சந்திக்கும் அமைப்பு உண்டு. ஏன்னா கேதுவுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அதிகமா காதல் விவகாரங்கள பிரச்சனை அல்லது காதல் திருமணத்தை நடத்துவது இது மாதிரி எல்லாம் நடக்கும். கேதுவுடைய பார்வை காதலை கொடுத்தாலும் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எனவே முடிந்த அளவு நீங்க அரேஞ்ச் மேரேஜா நடத்துறது நல்லது. மூத்தவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் திருமணம் செய்யும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு அமைப்பாக வருடமாக அமையும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் தாராளமாக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். ராகு மற்றும் கேதுக்கள் உங்களுடைய குழந்தை மற்றும் குழந்தை பாக்கியஸ்தானத்திற்கு, அதாவது 5, 9ஆம் இடங்களுக்கு, 7ஆம் இடங்களுக்கு தொடர்பில் வருவதால் இயற்கை முறையில் கருத்தரிப்பு இல்லாமல் செயற்கை முறையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் குழந்தை கருத்தரித்து பிறப்பதற்கான வாய்ப்புகளை அதிகம். உங்களுடைய சுயஜாதகத்துல குழந்தை பாக்கியத்திற்கான ஸ்தானம் நேச்சுரலா ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா நேச்சுரல் முறையில உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. நான் இப்ப சொன்ன பலன் வந்து ஏற்கனவே குழந்தை பாக்கியம் தாமதப்பட்டிருக்கும் தம்பதிகளுக்கான பலன். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் சிக்கியிருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஓரளவுக்கு சாதகமான ஆண்டா அமையும். ஏனெனில் உங்களுக்கு அஷ்டமாதிபதி சனி பகவான் உங்களுடைய உபஜயஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு வந்து நட்பு ஸ்தானத்தில், அதாவது குருவுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்வதால வம்பு வழக்குகளின் கடுமை குறைந்து ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும். பாக்கியஸ்தானத்துல ராகுவும் பாக்கியஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வையும் இருப்பதால் இந்த வருஷம் உங்களுக்கு பொதுவாகவே அதிர்ஷ்டமான ஆண்டுதான். அதிர்ஷ்டம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தந்தை மூலமாகவோ, மூத்த சகோதரர் சகோதரிகள் மூலமாகவோ, உங்களுடைய வாழ்க்கை துணைவர், இந்த 3 உறவுகள் மூலமாக உங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் தேடி வரும். முன்பே சொன்னது போல தீர்த்த ஸ்தல யாத்திரை, அதாவது கோயில்களுக்கு போயிட்டு வர்றது. நீண்ட நாட்களா மிதுன ராசிக்காரங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படும். அது தாராளமா போயிட்டு வாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு, அதே சமயத்துல ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இது பொருந்தும். இவங்களுக்கெல்லாம் 4ஆம் இடமான படிப்புக்குரிய ஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வை ஏற்பட போகுது. அதனால வந்து படிப்புல கொஞ்சம் தடங்கல்கள், படிப்புல கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இதெல்லாம் வரும். இருந்தாலும் கேம்பஸ் இன்டர்வியூ, அதாவது காலேஜில் படிக்கக்கூடிய ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய மிதுன ராசி மிதுன லக்ன மாணவர்களுக்கு 10ஆம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருப்பதனால வேலைக்குரிய பாக்கியம் நல்ல அமைப்புல தான் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இந்த வருடம் தொழிலில் புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் வேலையில் ஒரு நல்ல மதிப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற கேது வேலையை மாத்த விட மாட்டார். அப்போ நீங்க இருக்கிற வேலையிலேயே ஒரு நல்லா உங்க கமிட்மெண்ட் அதிகப்படுத்தி வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல மரியாதை, ப்ரமோஷனுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அடுத்த 2026க்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடமான தூக்கத்திற்குரிய அயனசயன போகஸ்தானத்தையும் சனி பகவான் 3ஆம் பார்வையை பார்க்க போறார். அப்போ உங்களுக்கு அளவுக்கு அதிகமான தூக்கம், சோம்பல் இதெல்லாம் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சரியான உணவு பழக்க வழக்கம், சரியான நேரத்துக்கு எந்திரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது பெரிய அளவுல பாதிப்பு இல்லாம உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு கூடுதல் போனஸா மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை எப்படி இயக்குறதுன்னு ஒரு டிப்ஸ் தரேன். இப்போ மிதுன ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானம்னு பார்க்கும் பொழுது துலாம் வீடா வரும். 5ஆம் வீடு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த துலாம் வீடு பஞ்சபூத தத்துவத்துல காற்று ராசியா வரும். இப்ப காற்று அப்படின்னாவே உங்களுக்கு மந்திர ஜபங்கள், அதிலும் குறிப்பா துலாம் பெருமாள் வைணவ வீடா வர்றதுனால, பெருமாள் ஆண் வைணவ வீடுங்கிறதுனால பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள். உதாரணத்துக்கு ஒரு பிரச்சனையில் சிக்கி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி வேணும்னா, எதிரிகளிடமிருந்து வெற்றி வேணும்னா சுதர்சன மாலா மந்திரத்தை நீங்க தினசரி ஒரு 11 முறை நீங்க பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றி உண்டாகும். கல்வியில் முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசி மாணவர்கள் நினைக்கும் பொழுது ஹயக்ரீவர் மந்திரத்தை ஒரு 11 முறை உச்சாடனம் செய்யும் பொழுது கல்வியில் வெற்றி உண்டு. செல்வ செழிப்பு, முன்னேற்றம், பண வசதி இதெல்லாம் வரணும்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி மாலா மந்திரம் ஒரு 6 முறை உச்சாடனம் செய்வது உங்களுக்கு வெற்றியை தரும். இப்போ இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள்னு பார்க்கும் பொழுது பொதுவாக 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் பிரச்சனையை கொடுக்க போகிறார். எனவே விஜய விநாயகர், வீர விநாயகர், வெற்றி விநாயகர், இந்த மாதிரி எந்த அமைப்புல விநாயகர் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு விநாயகரை வழிபட்டு வர உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னும் பல தகவல்களுடன் வரக்கூடிய வீடியோக்களில் சந்திப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.